இந்த டீப் ஃப்ரையர் எப்படி யூஸ் பண்ணணும், அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரியான வத்தல் அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி கொரடு, இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி இது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக இந்த மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கி பார்ப்போம் அப்படின்ட்டு வாங்கினேன். அது எப்படின்னா, கீழே வந்து பால் பாத்திரம் இருக்கு இல்லையா, ஹேண்டில் வச்சு பால் பாத்திரம் மாதிரி, அதில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கால் பங்குக்கு ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். உள்ளே வந்து வைக்கிறது வந்து ஒரு இது மாதிரி இருக்குது, வடிகட்டி மாதிரி, நிறைய ஹோல்ஸ் போட்டு வடிகட்டி மாதிரி இருக்குது. அதில் தான் நம்ம எண்ணத்தை பொரிக்கணுமோ அதை போடணும். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் போடணும். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அப்பளத்தை தான் போட்டேன். அது குட்டி அப்பளம் அப்படின்றதுனால அந்த கப்பு சைஸுக்கு தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி போட்டேன். எண்ணெய் சூடாகி தான் இருந்துச்சு. ஆனால் இதில் அப்பளம் வந்து சரியாக பொரிக்க வரலை எனக்கு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு பாருங்கள், நல்லா விரிஞ்சு வரல. அடுத்த அப்பளம் போட்டேன், அது அப்படியே சுருண்டுக்குச்சு. அதனால் இது அப்பளம் பொரிக்கிறதுக்கு நல்லா இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சூட வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வத்தல் போட்டேன். சின்ன சின்ன குட்டி குட்டி வத்தல் இருக்கும் இல்லையா, இது வந்து இந்த காரம் போட்ட வத்தல், தக்காளி போட்ட வத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்குது இல்லையா, இந்த வத்தல் வந்து நான் அதில் போட்டேன். சூப்பராக பொரிஞ்சு அழகாக வந்துச்சு. எண்ணெயே துளி கூட அதில் இல்லை. அதே மாதிரி அந்த வத்தலில் இருக்கிற துகள்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன பொடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து எண்ணெயில் போகாமல் அப்படியே அந்த அந்த ஃப்ரையிங் இது இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெயினர், அதுலேயே நிற்கிது, அந்த வடிகட்டிலே நின்றுக்குது. அதனால எண்ணெய் வந்து அப்படியே சுத்தமாகவே இருக்குது. அதேமாதிரி இந்த பொரிச்சு வச்ச தட்டு பாருங்கள், இது வந்து ஆனியன் பக்கோடா வத்தல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த வத்தல் எல்லாம் நான் பொரித்து எடுத்து வச்சுட்டு இதுலேருந்து நான் டப்பாவில் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன், டைட் பாக்ஸில். அந்த பொரிச்சு வச்ச தட்டு பாருங்கள், துளி கூட எண்ணெயே இல்லை, நல்லா இருக்குது. இது வந்து ப்ரமோஷனல் வீடியோ கிடையாது, இது ரொம்ப நல்லா இருக்குன்னு செஞ்சுக்க. ஆனால் அந்த பாத்திரம் மட்டும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாஞ்சிராமல், அடுப்புலேருந்து சாஞ்சிராமல் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் அந்த பாத்திரத்தை வெயிட்டாக கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நல்லாயிருக்கு பாத்திரம், பரவாயில்ல.